போலீஸ் விசாரணையில் இளைஞர் ajithkumar உயிரிழந்தது தொடர்பாக தவெக தலைவர் Vijay தலைமையில் சென்னையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. ajithkumar உயிரிழப்பு வழக்கில் உயர்நீதிமன்றத்தின் கீழ் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்த கோரியும், காவல்துறை விசாரணை மரணங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட தமிழக அரசை வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் Vijay தலைமையில் நடைபெறும் முதல் போராட்டம் என்பதால் இதில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் காவல்துறை விசாரணையின் போது உயிரிழந்தோரின் குடும்பத்தினரும் இதில் கலந்து கொள்கிறார்கள். சென்னை சிவானந்தா சாலையில் காலை பத்து மணிக்கு தொடங்கி மதியம் ஒரு மணிக்குள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
Thirupuvanam ajithkumar உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக தவெக நடத்தும் ஆர்ப்பாட்டத்திற்கு சென்னை காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என அறிவுறுத்தியுள்ள காவல்துறை பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளது. பைக் பேரணி ஊர்வலம் செல்லக்கூடாது எனவும் ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லை எனவும் காவல்துறை கூறியுள்ளது. ஆர்ப்பாட்டத்திற்கு வரும் தொண்டர்கள் வாகனங்களை நிறுத்துவதற்காக மெரினா லூப் சாலை மற்றும் தீவுத்திடல் ஆகிய இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூழலை பொறுத்து போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என போக்குவரத்து காவல்துறை சார்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. போலீசார் விசாரணையில் ajithkumar உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சென்னையில் தவெக சார்பில் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கும் தொண்டர்களுக்கு கட்சி தலைமை பனிரண்டு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் அமைதியான முறையில் கட்டுக்கோப்பாக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் தொண்டர்கள் போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் தவெக அறிவுறுத்தியுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் தனிப்பட்ட நபர்களை புண்படுத்தும் வகையில் முழக்கங்கள் எழுப்பக்கூடாது எனவும் உருவ பொம்மைகள், புகைப்படங்களை எரிக்கக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தில் பயணிக்கக்கூடாது என அறிவுறுத்தியுள்ள தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் பொதுமக்களுக்கு இடையூறாக பேனர், பதாகைகள் வைக்கக்கூடாது என கூறியுள்ளார். போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு அருகே ஓமந்தூரார் மருத்துவமனை இருப்பதால் இடையூறு ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் போராட்டம் முடிந்தவுடன் அமைதியாக கலைந்து செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த பதினெட்டு பேரின் குடும்பத்தினரை சந்தித்த தவெக தலைவர் Vijay அவர்களுக்கு நிதியுதவி வழங்கினார். பாதிக்கப்பட்டவர்களை தனித்தனியே சந்தித்து ஆறுதல் கூறிய Vijay அவர்களுக்கு நியாயமும் நீதியும் பெற்றுத்தர வேண்டியது தனது கடமை என உறுதியளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்ட போராட்டங்களுக்கு துணை நிற்பதாகவும் வழக்குக்கான செலவுகளை தவெக ஏற்கும் என Vijay உறுதியளித்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.